எல்லோருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு பதிவுன்னு கூட இதை சொல்லலாம். டேரியா பூ வளர்ப்பு. எங்கள் ஊரில் நாங்கள் இதை வந்து டேரியான்னு சொல்லுவோம். ஒரு சில பேர் டாலியான்றாங்க, டேலியா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த பூச்செடி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சவாலான விஷயம். அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னாக்கா இது ஊட்டி கொடைக்கானலில் மட்டுமே நல்லா வளர்ந்து பூ பூக்கக்கூடிய ஒரு செடி. அதை நம்ம ஊரில் வளர்க்கும் போது கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு இதை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு ஒரு அழகான ஒரு பூன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேரியா பூவை நம்ம சொல்லலாம். சரி, இதில் நம்ம இந்த செடியை நல்லா வளர்த்து அதில் நிறைய பூக்களை எப்படி பூக்க வைக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த டேரியா பூவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மெத்தடில் நம்ம வளர்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு விதைகள் மூலமாக வளர்க்கலாம். ரெண்டாவது அதுக்கு கிழங்குகள் இருக்குது, அதன் மூலயமா வளர்க்கலாம். மூன்றாவது வந்து கட்டிங். இது வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது வந்து நர்சரியில் ட்ரை பண்ணுவாங்க, கட்டிங் மூலமாக வளர்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு வளர்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நான் லாஸ்ட்டாக சொன்னேன் பார்த்தீங்களா, நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் விதைகள், அப்புறம் கிழங்குகள், இன்னும் போனாக்கா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா கட்டிங் மூலமாக நீங்கள் வளர்க்கலாம். இதுக்கு சரியான மாதம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ பொதுவாக அடியில் மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய கிழங்குகள் அப்படின்னாலே நம்ம வந்து ஆடி முடிஞ்சு ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டுக்குள்ளார நம்ம போட்டணும். இப்போ நீங்கள் விதைக்கிழங்கு வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதை வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் கரெக்டாக இருக்கும். அந்த மாதத்தில் நீங்கள் ஊனி வச்சிட்டீங்க அப்படின்னா அது வந்து வளர்ந்து வந்துடும். அதுவே விதை போடுற மாதிரி இருந்தாலும் ஓகே, ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ளார, அதிகபட்சம் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் போட்டிங்கனாக்கா வந்துடும். அதுவே நீங்கள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த மழைலாம் முடிஞ்சு நவம்பர் குளிர் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து வாங்கி வைக்கலாம். அப்போ தான் மேக்ஸிமம் நர்சரியில் வந்து விற்பாங்க. நிறைய பேருக்கு நர்சரியில் கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் நான் தேடிட்டு இருக்கேன். இப்போ கூடிய விரைவில் நான் எந்த நர்சரியில் ரொம்ப கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நான் வந்து பிறகு பதிவிடுறேன். நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். கட்டிங்லேருந்து வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நவம்பரில் உங்ககிட்ட செடி இருந்ததுனாக்கா நவம்பரில் அதை கட் பண்ணி வச்சாலே வந்துடும் அந்த குளிர் சீசனில். இந்த டேரியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குளிர் எப்போ வருதோ அப்போ தான் வந்து மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வெயிட் பண்ணணும். அதனால தான் நான் ஆகஸ்ட் செப்டம்பரில் போட சொன்னேன். அது வந்து நவம்பர் டிசம்பரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பிப்ரவரி மார்ச் அந்த அந்த நவராத்திரி வருது பார்த்தீங்களா, கரெக்டாக அதை ஞாபகம் வச்சுங்க. நவராத்திரியில் பார்த்தீங்கன்னாக்கா அதோடு இந்த பனி வந்து முடிஞ்சிடும். அதுக்கு அது வரைக்கும் வந்துட்டு பூக்கும். அதிகபட்சம் மார்ச்சுக்குள்ளார வந்துட்டு பூக்கும். இதுதான் வந்து பேசிக். அப்போ டேரியா வளர்க்கணும் அப்படின்னாக்கா இதெல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போது இதில் வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இலை சுருட்டல் மாதிரி ஒரு வரும். கிட்டத்தட்ட தக்காளியில் வரக்கூடிய நோய்கள் தான் இதுலேயும் வந்துட்டு வரும். அப்போ அதுக்கு வந்துட்டு நம்ம புளிச்ச மோர் வந்துட்டு நம்ம தெளிக்கலாம், இல்லை மீன் அமிலம் இதை வந்து தெளிச்சு விடலாம். இப்படி தெளிச்சுனாக்கா அதை வந்து சரி பண்ணிடலாம். பூச்சி தாக்குதல்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் மாவு பூச்சி வரும், அஸ்வினி பூச்சி வரும். இந்த ரெண்டு பூச்சிகள் வந்ததுன்னா தண்ணீரை நல்லா பீச்சி அடித்தாலே போதும். அடுத்தது அஸ்வினி பூச்சிக்கு சாம்பல் மாதிரி ஏதாவது போடலாம், இல்லை எரிச்சல் தரக்கூடிய இஞ்சி பூண்டு மிளகாய் கரைசல் தெளிக்கலாம். மாவு பூச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் தான் பெஸ்ட்டு. அதை வந்து நல்லா பீச்சி அடித்து விட்டீங்க அப்படின்னாக்கா அந்த மாவு பூச்சி வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இல்லைன்னா வெட்டிசிலியம் லெக்கானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஞ்சை வந்துட்டு இருக்குது, அதை வந்து நம்ம தெளித்து விட்டு கூட நம்ம இதை வந்து கட்டுப்படுத்தலாம். அப்புறம் மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி தேங்கவே கூடாது. ஏன்னா அடியில் வந்து கிழங்கு வந்து உருவாகும். அதனால் நல்லா போல போலன்னு இருக்கிற மாதிரி மண் இருந்தது அப்படின்னாக்கா மணல், சாரி மண் இல்லை மணல் நிறையவே சேர்த்துக்குங்க. நல்லா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும். டேரியா பூச்செடி நல்லாவே வளர்ந்து நிறைய பூக்கள் பூத்திருக்கும். இது வந்து மண்கலவை மட்டும்தான் பெஸ்ட்டு. அதை ரெடி பண்ணிட்டாலே போதும், மற்றபடி வேறு எதுவுமே கேர் எடுத்துக்க தேவையில்ல. இந்த மொட்டு வைக்கிற டைமில் மட்டும் ராக் பாஸ்பேட் கொஞ்சம் போட்டு விட்டீங்க அப்படின்னாலே போதும். மற்றபடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி கழுவுன தண்ணீர், சாதம் வடித்த கஞ்சிலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து போட்டாலே போதும். நமக்கு வந்து டேரியா நல்லா வளர்ந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது இது நம்ம விதையிலிருந்து வளர்க்குறோம் அப்படின்னாக்கா அதுக்கு அடியில் வந்து கிழங்கு இருக்கும். அதை நம்ம எடுத்து வச்சு அடுத்த வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதிகபட்சம் என்னதான் பண்ணாலும் நம்ம சென்னை மாதிரி கிளைமேட்டுக்கு மார்ச் ஏப்ரல்லாம் வரைக்கும் தான் வரும். அதுக்கப்புறம் தாக்கு பிடிக்காது. நீங்கள் என்னதான் ஷேட் நெட்டில் வச்சுருந்தாலும் கிளைமேட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த குளிர் அது இருந்தால் தான் இது வந்து நல்லா இருக்கும். நீங்கள் உள்ளேரே உள்ளேயே எடுத்து வச்சாலும் அது வந்துட்டு வராது. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அடுத்த சீசனில் நம்ம வளர்த்துக்கலாம் அந்த கிழங்குலேருந்து எடுத்து. இப்போ என்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா விதையிலிருந்து வளர்த்த செடி இருக்குது. ஒரு மூணு டேரியா பூச்செடி இருக்குது. அதை வாங்க பார்க்கலாம். இப்போது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது மூணு செடியும் வந்துட்டு விதைகளிலிருந்து வளர்த்தது. என்ன ஒன்று, விதைகளிலிருந்து வளர்க்கும் போது இது போல் சிங்கிள் பெட்டல் தான் நமக்கு வரும் மேக்சிமம். அதுவே கிழங்குலேருந்து வளர்த்தாலும் நீங்கள் நர்சரியில் வாங்கினாலும் ரொம்ப அடுக்கு மாதிரி வரும். அது ஒரு இது பார்த்துக்கணும். இப்போ இதில் எனக்கு ஒயிட்டு ரெண்டுமே ஒயிட் ஆயிடுச்சு. அடுத்தது மேலே பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு கத்திரிப்பூ கலர் மாதிரி இருக்கு பாருங்க. அது வந்து எல்லாமே வந்து இப்போ பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதிலிருந்து நம்ம விதைகள் எடுத்து அடுத்த வருஷத்துக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போது இது பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ திரட்சியாக வந்திருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ஆனால் வெயில் அதிகமாகிடுச்சு கொஞ்சம். இப்போ இது ஈவினிங் டைமில் நான் எடுக்கிறேன், அதனால் உங்களுக்கு அப்படி தெரியும். இப்போ இதுலேயே வந்துட்டு நிறைய பூக்கள் வருது பாருங்க. ஒரு சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன், ஆனால் நல்லாவே வந்திருக்கு. கொஞ்சம் ஷேடான பகுதியில் அந்த மாமரம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் நான் வச்சுருக்கிறதுனால இது கொஞ்சம் நல்லா வருது. மற்றபடி கொஞ்சம் அதிக வெயில் இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும், அவ்வளோதான். இப்போ டேரியா பூச்செடி வளர்ப்பை பற்றி முழுமையான தகவல்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நம்புகிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், நான் வந்து அதுக்கு பதில் சொல்கிறேன்.
நீங்களும் கண்டிப்பாக இந்த டேரியா பூச்செடியை வளர்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லாரும் வளர்த்து பயன்பெறுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு ஒரு அழகான பூ அப்படின்னு கூட சொல்லலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.